ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமடைஞ்சீர்கள் கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதன் சூரியன் மகரத்தில் சுக்குரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது கும்ப மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதனால் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அதாவது கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் வரலும் வந்து இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும் அதனால் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் அஞ்சு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலலாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எழுத்தே ஆகணும் இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும் இல்லை அன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேள்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி கையிறகட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் சரி இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் பார்த்தால் பத்தாம் தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோபில மடம் ஐஷிங்கர் நாற்பத்தி ஐந்தாவது பட்டம் நாராயண யதீந்திரன் சொல்லக்கூடியவர் இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர் அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரன்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி நாற்பத்தி ஐந்தாவது பட்ட அழகிய சிங்கர் அதாவது நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர் அவருக்கு அடுத்தவர் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாள் அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவ்வாழுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு குழந்தைகள் இவ்வாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வ வழக்கம் இருக்குது அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான இல்லை பழ பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான் முடிஞ்ச வரலாமல் அன்றைக்கி சகஸிரம் சகசிரம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம் அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் இது ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கடுத்து ஒரு மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்த ஆனால் பதிமூணாந்தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம் பரணி தீபன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் அதாவது ஒரு பத்து நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும் அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம் திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம் அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றது பெரிய விசேஷமாக இருக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துள்ளது இந்த வாட்டி அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த இது காலகட்டத்தில் பதிமூணாந்தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது ஏன்னா ஏகாதசி பதினொன்றாந்தேதினா பன்னெண்டாந்தேதி துவாசி பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரணும் சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டி நீங்கினாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும் அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள் அதை தவிர கடன் பிரச்சனை பிரச்சனை இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ காலம் விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரம் பௌர்ணமி வருது பௌர்ணமியில் பார்த்த இலையானால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு பௌர்ணமி பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம் அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம் ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னே கார்த்திக் பௌ பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்த இலையானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம்புரம் கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம் அதனால் பா கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரையின்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கும் அதில் கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரைக்கும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏன்னா லக்ன சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி இது எல்லாமே பார்த்தேன்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும் ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரம்ன்றதுனால் ரிஷபத்திலையும் இருக்கும் மிதுனத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும் அது துலாத்துலேயும் இருக்கும் கன்னியிலையும் இருக்கும் புனர்பூசமாக இருக்கும் அது வந்து மிதுனத்திலையும் இருக்கும் கடகத்திலையும் இருக்கும் அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி பாத சந்தியாக இருந்தாலும் சரி லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி நிச்சயமாக முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த கோழ்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன் அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷன் முதல் மீனம் வரை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் ஒம்போதாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரகதி அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர் உச்சம் பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் புதுசாக கடன் வாங்கக்கூடிய யோகம் வரும் புதுசாக வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்க பத்து பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதியான புதனும் சேர்ந்துருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் திடீர்னு ஒரு ஆர்டர் வரும் அதாவது மறைந்த தெரிய அதாவது அரசாங்கம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆர்டர்கள்லாம் திடீர்னு வரக்கூடிய கான்ட்ராக்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு திடீர் ஆர்டர் வரும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக போட வேண்டியிருக்கும் ஒரே விஷயத்தை பத்து தரமாவது படிக்க வேண்டியதாக இருக்கும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்க்குறதும் இதில் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியத்தை கொடுக்கும் இந்த வாரம் மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் மூணாம் இடத்துல இருக்கிற மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது சுக்கரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு மறைவு கிடையாதுன்னு சொல்லுவாள் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் வக்கரகதியில் குரு சப்தமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் என்னடா இது அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கா எப்படி குழந்தைகளுக்கு மூலியமாக ஏற்ற செய்தி வரும்னா ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு அவரும் வக்கரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் இடத்துல ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ஒன்பதாம் தேதி காற்றால் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வரலும் சந்திரன் நாலாம் இடத்துல இருக்க தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சந்திரன் போகிறார் அதாவது ஒன்பதாம் தேதி காற்றாலிருந்து பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிற அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து தேதி மதியம் வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பரிவர்த்தனை யோகம் வருது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகம் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் போட்டி பொறாமை எல்லாவற்றிலும் போற்றி போ போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் போகிறார் பதிமூணாம் தேதியிலிருந்து பதின அதாவது ப தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பதி அதாவது உங்களுடைய ராசிக்கு பதிமூணாந்தேதியிலிருந்து பதினஞ்சாந்தேதி மதியம் ஒரு மூன்றரை மணி நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சப்தமத்தில் சந்திரன் உச்சம் பெற்று போயிருக்கார் பௌர்ணமி யோகம் வருது பெரிய ஏற்றம் ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ப பதினோ அதாவது இப்போ ஏழாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் தந்தை வழியாக வரக்கூடிய அதாவது எதிர்பாரினத்தவர் மூலியமாக திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் போனார் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு சந்திரன் போகும்பொழுது பார்த்த இல்லையானால் அவர் மறைந்திருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புதுசாக யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வந்து அதாவது காசிப்ஸ் பண்ணாதீங்க பிரச்சனையில் வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் நீங்கள் இந்த சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து இந்த டாக்டர்ஸு மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க இவரிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அதை தவிர இது இந்த இரும்பு சம்பந்தமான இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இந்த அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்